என்னது இது? அடுப்புல கொதிச்சிட்டு இருக்குது. ஒரு பக்கம் சாப்பாடு, இன்னொரு பக்கம் பச்சை பாசி பேர் மொச்ச தட்டப்பேர் போட்டு வேக வச்சுட்டுல போயிருக்கிறேன் எங்க அத்தைக்காரி. இங்க அடுப்புல வேலையை விட்டு பக்கத்து வீட்டுக்காரோட போய் பேச போயிட்டா போல. சரி, வாரத்துக்கு நம்ம ஒரு குழம்பு நல்லா அசுத்தலா வச்சு கொடுத்துருவோம். அதுக்கு வந்து தக்காளி பழம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு நல்லா வந்து வ- கொதிக்கிற அந்த பாசி பருப்புல போட்டுருவோம். அதுக்கப்புறமா கொஞ்சமா மஞ்சத்தூள், எண்ணெய் எல்லாம் ஊத்திட்டு நல்லா வந்து தக்காளி மசிஞ்சு வரும்பொழுது நம்ம குழம்பு பொடி ஒரு மூணு ஸ்பூனும் பரமல்லி தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்கு வதக்கி தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கிட்டு, தனியா ஒரு சட்டியில கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு நறுக்குன பெரிய வெங்காயத்தை ஒன்று சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு அங்கிட்டுக்குள்ள பாசி பருப்பை எடுத்து நல்லா மசிச்சுக்கலாம். என்கிட்ட கரண்டி தான் இருக்குது மசிக்கிறதுக்கு. உங்ககிட்ட பருப்பு மத்திருந்தா நல்லா போட்டு மசிச்சுக்குங்க. இப்போ வந்து அங்கிட்டு வச்சிருந்த நம்ம வந்து வெங்காயத்தை வதக்கி சின்ன பார்த்தீங்களா, அடுப்பு பத்து வச்சு அந்த வெங்காயத்தை தூக்கி இதில் ஊற்றி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மற்ற கறி சாப்பாடு கொடுத்து கொடுங்க. அப்புறம் பாருங்க, அம்மா, எப்படி செஞ்சாலும் குறை தான் சொல்ல போறா.